இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இறை ஆசீரை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்குள் யார் பெரியவர் என்பதல்ல, நம்மை அழைத்தவர் பெரியவராக இருக்கிறார் என்கிற சிந்தனையை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் தான் பாடுகளை பட்டு சிலுவையை சுமந்து சாவை ஏற்று இந்த உலகத்தை மீட்கப் போகிறார் என்கிற செய்தியை இரண்டாவது முறையாக சீடர்களுக்கு வெளிப்படையாக சொல்லுகிறார். அப்படி வெளிப்படையாக சீடர்களுக்கு மட்டுமே சொல்லப்பட்ட செய்தி அடுத்தவர்களுக்கும் தெரிந்துவிடக் கூடாது. அப்படி தெரிந்தால் தந்தையினுடைய திட்டம் நிறைவேறாமல் போகும் என்பதற்காக அவர் ரகசியமாக சீடர்களை தயார்படுத்துகின்றார். தனக்கு அடுத்தபடியாக இறை ஆட்சியை இந்த உலகத்திற்கு கொண்டு வர அவர்களை அவர் தயாரிக்கின்றார். ஆனால் சீடர்களுக்கு மத்தியில ஒரு விவாதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. தங்களுள் யார் பெரியவர் என்கின்ற விவாதம். இதை அறிந்த இயேசு அவர்களை அழைத்து, உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் அனைவரிலும் கடைசியானவராக இருக்கட்டும் என்று குறிப்பிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஆண்டவர் ஒரு குழந்தையையும் அரவணைத்துக் கொண்டு சொல்லுகிறார், என் பெயரால் இந்த குழந்தையை ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்ளுகிறார், என்னை மட்டுமல்ல என்னை அனுப்பின தந்தையையே ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று உதாரணத்தையும் எடுத்துக்காட்டையும் ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாமும் ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். அன்பானவர்களே, ஆண்டவரின் அழைத்தல் தான் நம் ஒவ்வொருவரையுமே தகுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் ஒரு சிறு குழந்தையை எடுத்துக்காட்டாக சொல்லுகிறார். சீடர்களுக்கு மத்தியில யார் பெரியவன் என்கின்ற விவாதத்திற்கும் ஒரு குழந்தையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் என்ன ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று சொல்வதற்கும் பொருள் என்ன? சீடர்கள் எல்லாரும் குழந்தைகளைப் போலத்தான். ஆனால் அவர்களை பெரியவர்களாய் மாற்றினது ஆண்டவர் கொடுத்த அழைப்பு. எனவே அந்த அழைப்பு தான் அழைக்கப்பட்டவர்களுக்கு உச்சபட்ச உயர்ந்த நிலையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த உலகத்துல. அன்பிற்குரியவர்களை, நாம் தான் ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் தான் சிறியவர்களாக இருக்கிறோம். எனவே நம்மை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளுகிறது என்று சொன்னால் நம்மிலே இருக்கக்கூடிய கடவுளின் பிரசன்னத்தை மக்கள் உணர்ந்து கொள்வதனால்தான். நீதிமொழிகள் புத்தகம் எட்டாவது அதிகாரம் அதில் பதினைந்து பதினாறு வசனங்களில் ஆண்டவர் சொல்லுகிறார், அரசர் ஆட்சி செலுத்துவதும் என்னால், ஆட்சியாளர் சட்டம் இயற்றுவதும் என்னால், அதிகாரிகள் ஆளுவதும் என்னாலே, உலக நீதிபதிகள் அனைவரும் உண்மை தீர்ப்பு வழங்குவதும் என்னாலே என்று குறிப்பிடுகிறார். எங்கள் அன்பின் தகப்பனே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர். உம்முடைய கரங்களிலே எங்கள் பெயரை பொறித்து வைத்திருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய அழைத்தலை பெற்றுக்கொண்டதினாலேயே இந்த கிறிஸ்தவ வாழ்வை உம்மிடமிருந்து பரிசாய் பெற்றுக்கொண்டதுதான் எங்களை இந்த உலகத்தில் உயர்த்த வல்லது என்பதை உணரச் செய்யும். எங்களுள் யார் பெரியவர் என்பது அல்ல, எங்களை அழைத்தவர் நீர் பெரியவராக இருக்கிறீர். எனவே உம்மை போல எங்களை நாங்கள் தாழ்த்திக் கொள்ளச் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமென்.